இதுதான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு. இதில் என்ன சொல்கிறாங்க, இந்த கேஸ் the supreme court தெளிவாக ஒன்று சொல்லுச்சு. எதன் அடிப்படையில் இவர் மீது குண்டாஸ் போட்டீங்க? இந்த சிஎம்டிஏ, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து அவர் வந்து இந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்டை வெளியிட்டார்.
டாக்குமெண்ட் ஃபேக்
அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட்டதன் விளைவாக என்னையா கலகம் நடந்தது நாட்டில்? இல்லை இல்லை, இவர் வந்து ஒரு அபிஷியல் அஃபண்டர்ஸ், ஏற்கனவே இந்த மாதிரி பேசினே இருக்கார். சரியா பேசட்டையா, பேசுனதால எங்கேயா பிரச்சனை நடந்தது அப்படின்னு கேட்குற போது இவர்கள்கிட்ட சரியான பதில் இல்லை.
பதில்
அப்போ இதெல்லாம் நீதிமன்றங்கள் சொல்லியும் தமிழகத்தில் இருக்கிற நீதித்துறைக்கு அது தெரிந்தும் கவர்மெண்ட் போய் சொல்ல முடியுமா? சார் நான் சொல்கிற வேலையை சேர்த்து நீ இருக்கிற, எனக்கே அட்வைஸ் பண்ணுறியா? அது திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்டில் போகும்போது சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஆச்சரியமாக இருக்கிறான். இப்போ தனியாக பெயில் வாங்கிட்டு போனான், என்ன இப்போ ஒருத்தன் ஐயோ நேற்றானே பெயில் வாங்கிட்டு போனான், அதுக்குள்ளே என்னையா பண்ணிட்டு உள்ளே வந்துட்டேன்? ஜட்ஜை கேட்டு ஐயோ இப்போ தனியாக பெயில் கொடுத்தா அதுக்குள்ளே ஏயா போட்டீங்க? நீதிபதிகள் சொல்கிறாங்க, ஒரு விஷயத்தின் மீது கருத்து சொல்வதற்கு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்திய அரசியல் சட்டம் உரிமையை வழங்கியிருக்கு. நீ அந்த கருத்துரிமையை பறிக்கிறன்னா ஜனநாயகத்தின் குரல் வலையை நசுக்கிற மாதிரி குண்டர் தடுப்பு சட்டத்தில் இவரை டீடைன் பண்ணதை நாங்கள் திரும்ப பெற்றிருக்கிறோம்.
நாங்களே ஆமாம் ரிவோக் பண்ணிக்கிறோம்.
சார் இதை சாதாரண ஒரு அட்வொகேட் போய் சொன்னால் கூட போதும். அரசு தரப்புலேருந்து இவ்வளோ பணத்தை செலவு பண்ணி நாங்கள் போட்ட கேஸை, நாங்கள் போட்ட குண்டாஸை நாங்களே வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுக்கு?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். சார் வணக்கம். ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் விடுதலையா இருக்காரு. விடுதலையான உடனே சிறை வாசல்லையே காரசாரமா ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காரு. அவர் விடுதலையில வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புனால தான் அவர் விடுதலையா இருக்காருன்ற மாதிரி ஒரு தரப்பும், இல்ல தமிழக அரசு அந்த குண்டாசை வந்து ரிவோக் பண்ணிட்டாங்க அதனால தான் விடுதலையா இருக்கான்ற ஒரு வாதமும் சொல்றாங்க. இதனுடைய பின்னணி என்ன சார்?
சார் ஏற்கனவே நம்ம பல விஷயங்களை சவுக்கு சங்கர் விஷயத்தில் பேசியிருப்போம். அரசு வேண்டுமென்று திட்டமிட்டு அறிவுகட்டத்தனமான்ற வார்த்தையோடு இதில் பயன்படுத்தலாம். ஏன்னா டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இதில் ஒன்றுமே இல்லை. இது வந்து இப்போ குண்டாஸ் பல வழக்குகள் குண்டாஸ் போடப்படுதுன்னா அதில் வந்து அந்த முகாந்திரம் இருக்கணும், அந்த அனௌன்ஸ் பண்ணுற விதம் இருக்குல்ல, அவங்க எதுவுமே இன்டிமேஷன் கொடுக்குறாங்கல்ல, அதில் தவறு நடக்கும்.
முகாந்திரம் இருக்கணும், அதுல
அந்த மாதிரியான விஷயங்கள்லேயே இந்த குண்டாஸ் வந்து பல வகைகளில் உடஞ்சிரும். எனக்கு முறைப்படி வந்து சொல்லலை, இல்லை இதில் வந்து பிரமபசி இல்லை, இது புட்டப்பு, அந்த மாதிரியான பல விஷயங்களில் குண்டாஸ் உடைபடும். இப்போ நீங்கள் சவுக்கு சங்கர் விவகாரத்தில் சவுக்கு சங்கர் பேசிய அந்த கைது பண்ணாங்க முதல்ல.
ம்
நமக்கு பார்த்த உடனே அது எதுக்காக கைது பண்ணாங்க, அந்த இன்டர்வியூ பார்த்த உடனே சரி இது கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் அவர் கருத்துக்களை வெளியிட்டிருக்காரு, இது இந்த மாதிரி எப்படி பொத்தாம் பொதுவாக எப்படி சொல்ல முடியும், போகிறவங்கெல்லாம் அதுக்கு தான் போகிறாங்கன்னா அப்புறம் அது சரியில்லைல்ல அப்படின்ற போது சவுக்கு சங்கர் மீது பொது சமூகத்தில் ஒரு வெறுப்பு வந்தது.
ம் யாருமே அவருக்கு ஆதரிச்சு பேசல அந்த சமயத்தில்,
பேசலை, எல்லாரும் தயங்கினாங்க. இது எப்படி, இது எல்லார் வீட்லேயும் பெண்கள் இருக்கிறாங்க, எல்லார் வீட்லேயும் வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறவங்களாம் அப்புறம் இதுக்கு தான் போகிறாங்க, இல்லை பதவி உயர்வு கிடைப்பவங்களாம் இதுக்கு தான் கிடைக்குதுன்ற மாதிரி ஒரு அது ஒரு இல்லை.
ஆதரவு தளம் இல்லை,
அந்த குண்டை இது கஞ்சா கேஸ் போட்டாங்க பாருங்கள், அப்பயே முடிவு பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் வந்து பொய் பேசுது, கவர்மெண்ட்டு அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸ்கெட்ச் போட்டுறாங்க.
உண்மையிலே நான் என்னை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் உண்மையிலே கஞ்சா வச்சுருந்தா கூட அதுக்கு நமக்கு தெரியல, அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒருத்தனை போலீஸ் தேடுற போதே இன்னும் 2 கேஸையும் சேர்த்து போட்டு எவ்வளோ கஞ்சாவோட சுற்றுவானா? பிடிக்கிறவங்க கூட எங்கேயாவது ஒரு ரெண்டு தம்மை இது கடாச்சிட்டு போய்கினே இருப்பான். இல்லை எங்கேயாவது தெரியாத இடத்துல வைப்பான். இப்போ அரை கிலோ அளவுக்கு வந்து கஞ்சாவை கையில் வச்சுக்கினே வந்து சவுக்கு சங்கர் அலைஞ்சாருங்கிறதுலாம்
நம்பகத்தன்மையா இல்லைன்னு சொல்றீங்க.
சாதாரண லேமேன் கூட அதை ஏற்றுக்க மாட்டான். அப்போ உடனே குண்டாசு அது இதுன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பல உச்சநீதிமன்றங்கள் தீர்ப்புகளாக வழங்கிறாங்க. ஒரு குற்றத்துக்கு ஒரு இடத்துல தான் எஃப்ஐஆர் போட முடியும்.
ம்
ஒருத்தன் வந்து கொலை நடக்குதுன்னா 10 சொந்தக்காரன் இருப்பான், 10 ஊரில் கம்ப்ளைண்ட் கொடுப்பான், 10 ஊரில் என் சொந்தக்காரன் கொலை பண்ணிக்கின்னு எஃப்ஐஆர் போட முடியுமா? அப்போ இதெல்லாம் நீதிமன்றங்கள் சொல்லியும் தமிழகத்தில் இருக்கிற நீதித்துறைக்கு அது தெரிந்தும் கவர்மெண்ட் சொல்லுதே, கவர்மெண்ட் போய் சொல்ல முடியுமா? சார் ஒரு அஃபென்ஸுக்கு ஒரு இடத்துல தான் சார் கேஸ் போட முடியும், என்ன சார் இப்படி போட சொல்கிறீங்க, நான் சொல்கிற வேலையை சேர்த்து நீ இருக்கிற, எனக்கே அட்வைஸ் பண்ணுறியா? இல்லை இந்த அட்வைஸ் முதல்வர் வரைக்கும் போய் சேருவதற்கான வாய்ப்பு கூட இருந்திருக்காது.
ம்
இவங்க போடணும்னா எத்தனையோ காணொலிகள் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்கி கூட ஒரு பட்டு பட்டுன்னு ஒரு 10 15
வேற வேற விஷயத்துக்கு போட்டிருக்கலான்றீங்க.
போட்டிருக்கலாம். இவங்க அந்த ஒரே விஷயத்தை பிடிச்சிக்கின்னு என்ன பேசிட்டாங்க என்ன பேசிட்டாங்க என்ன பேசிட்டாங்கன்னா, பொதுவாக ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம விருகம்பாக்கத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்த போது ஒரு பெண் காவலரை பாலியல் சீண்டல் பண்ணாங்க. பாலியல் சீண்டல் பண்ண உடனே நேராக அந்த புள்ள போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குமா? முதல்ல அவங்க அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு உடனே சரிம்மா இருங்கம்மா அவங்க மேலே எங்களை கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு தான் அந்த புகாரை சரி நீ போய் ஒரு புகார் எழுதி கொடு அப்படின்னு புகார் கொடுக்கப்படும்.
ம்
இது ஒபே ஆர்டர் தானே போலீஸில் பொறுத்த வரைக்கும்.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அது விஷயம் ஃப்ளேர் அப் ஆன உடனே அந்த விசாரணை அப்படியே சுருக்கப்பட்டு அந்த பொன் புகாரை வாபஸ் வாங்கப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் எடப்பாடியார், அண்ணாமலை போன்றவர்கள் பேசி அது அரசியலாக பிரச்சனை ஆன உடனே திரும்பவும் அந்த புகார் வந்து விசாரிக்கப்பட்டு அப்போ அவங்க லீகல் ப்ரொசீடிங் நடந்துன்னு வச்சுங்க.
இந்த பிரச்சனை
அந்த மாதிரி தான் நீங்கள் போலீஸ்லாம் ஒரு போலீஸ்ன்றதுக்காக என்ன ஒன்றும் செஞ்சிட முடியாது சார். மணிவண்ணன் ஒருத்தர் போலீஸோட நலனை பாதுகாப்பதற்கு போலீஸ் சங்கம் அமைக்கணும்னார். வேறு ஒன்றும் பேசல அவர். நம்மளும் ஒரு ஸ்டாஃபு, நமக்கும் மனித உரிமைகள் இருக்குது, நம்மளும் வந்து இந்திய சிட்டிசன்ஸ், நமக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்னெல்லாம் உரிமை வழங்கியிருக்கோ அதுக்கு நம்ம அப்ளிகபிள். அப்போது நம்ம உரிமையை பேசுவதற்கு ஒரு சங்கம் வேணும்.
அப்படின்னு பேசினார். எங்கள் சொந்தக்காரர் தான் அவர். என்ன பிரச்சனை பண்ணார்? மிகப்பெரிய நேர்மையான அதிகாரி அவர் அப்படி இப்படின்னு சொல்லப்படுகிற அந்த ஒரு ஆள் இருப்பார், மீசையை வச்சுக்கிட்டு வச்சுக்கின்னு. அவர் நம்ம சேலையூர் பக்கத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனாண்ட, ரயில்வே கேட்டாண்ட ராபரி பண்ண மாதிரி அவர் மேலே ராபரி கேஸ் போடுறாங்க. யார்? போலீஸ்காரர்,
போலீஸ்க்காக பேசினவர்,
போலீஸ்க்காக பேசினவர், போலீஸ் நலனுக்காக பேசியவர், கத்தியை காமிச்சு ராபரி பண்ணார், வழிப்பறி பண்ணார் அப்படின்னு போட்டு அவரை வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணி இல்லாத கோலம்லாம் பண்ணி அப்புறம் சீ போடான அந்த மனுஷன் ரொம்ப நாள் கழிச்சு ஜாயின் பண்ணி இப்போ ரிட்டையர்டு கூட ஆகியிருப்பார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் போலீஸில் நடக்கும். அப்படி இருக்கிற போது அது என்னையும் சாரம் உன்னையும் சாரன்னு கிட்டத்தட்ட ஒரு 15-16 இடங்களில் பெண் காவலர்கள் புகார் கொடுத்தாங்க. தானாக வந்துன்றதை ஏற்றுக்க முடியாது.
திட்டமிட்டு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ம்
அப்புறம் எல்லாத்துலேயும் பெயில் வாங்கிட்டார். அப்புறம் வந்து குண்டாஸ் வந்து அவங்க அம்மா மனு போட்டாங்க, ஒரு சிறப்பு விசாரணை பண்ணாங்க. 2 நீதிபதிகள் மாறுபட்ட கருத்தை சொன்னாங்க. மாறுபட்ட கருத்துனா 2 நீதிபதிகளை ஒருத்தர் விடாதெல்லாம் சொல்ல, நம்ம அரசோட பதிலுக்கு வெயிட் பண்ணுவோன்னாரு.
ம்
அரசு காலத்தை வந்து விட்டுலான்னாங்க. அதுக்கப்புறம் 3வது நீதிபதிக்கு போச்சு. அது மீன் டைம் அது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட் தெளிவாக ஒன்று சொல்லிச்சு, எதன் அடிப்படையில் இவர் மீது குண்டாஸ் போட்டீங்க? இவர் வந்து ஒரு ஃபேக்காக ஒரு இந்த சிஎம்டிஏ இந்த கிளாம்பாக்கம் பேருந்து டெண்டரில் ஒரு இன்ஜினியர் தான் புகார் கொடுக்குறாரு.
டாக்குமெண்ட்ஸ் ஃபேக்கா,
அவர் வந்து இந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்டை வெளியிட்டார். அப்போது தெளிவாக சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, சரி ஃபேக் டாக்குமெண்ட்டை வெளியிட்டதாகவே இருக்கட்டும், அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட்டதன் விளைவாக என்னையா கலகம் நடந்தது நாட்டில், என்ன பிரச்சனை நடந்தது சொல்லுங்கள், குந்தகம் வந்ததுன்னு சொல்லுங்கள்.
பொது அமைதிக்கு எங்கே குந்தகம் வந்துச்சு?
இல்லை இல்லை இவர் வந்து ஒரு அபிச்சுவல் அஃபண்டர்ஸ், ஏற்கனவே இந்த மாதிரி பேசினே இருக்கார். சரியா பேசட்டையா, பேசுனதால எங்கேயா பிரச்சனை நடந்தது அப்படின்னு கேட்குற போது இவர்கள்கிட்ட சரியான பதில் இல்லை.
பதில் இல்லை.
அதுக்கப்புறம் வந்து இந்த காரணத்தெல்லாம் நாங்களாம் ஏற்றுக்க முடியாது. ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஒரு விஷயத்தின் மேல் பார் அவனுக்கு கருத்து சொல்வதற்கு அவனுக்கு முழு சுதந்திரம் இருக்குது, அவனோட வியூவை அவன் சொல்லலாம் அப்படின்னு நீதிமன்றங்களும் சொல்லிச்சு. இது வந்து ஒட்டுமொத்த ஜனநாயகத்தின் குரல் வலையை நசுக்கிற மாதிரி இதை நாங்கள் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த குண்டாசை ரத்து பண்ணாங்க. மீன் டைம் இங்கேயே ரிலீஃப் கிடச்சின்னு வச்சுங்க. அப்போது குண்டாஸ் ரிலீஸ் ஆன உடனே அடுத்த நாளே ஒரு குண்டாஸை போடுறாங்க. அதில் என்னென்னா, இதுதான் அந்த ஜட்மெண்ட்டு. இதில் என்ன சொல்கிறாங்க, in this case the petition that on August 12th Savukku Shankar was granted bail. அதாவது ஆகஸ்ட் 12ஆம் தேதி பெயில் கொடுக்குறோம். He was scheduled to be released from jail at 5 PM. 5 மணிக்கு அவர் வந்து ஜெயிலேருந்து வருவதற்கான வழிமுறை இருந்தது. On the same day 5:45 PM he was again detained in connection with the NDPS case.
அதாவது அந்த போதை தடுப்பு சம்பந்தமான வழக்கில் திரும்பவும் அவரை டீடைன் பண்ணுறாங்க. NDPS case which he was granted bail 4 months ago. எந்த வழக்கில் இவரை நாங்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் டீடைன் பண்ணுறோன்னு சொல்கிறாங்களோ அந்த வழக்குக்கு 4 மாதத்துக்கு முன்னாடியே பெயில் வாங்கிட்டு இருக்காரு.
பெயில் கொடுத்துட்டாங்க.
இது சாதாரணமாக எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெயில் வாங்கப்பட்ட வழக்கில் அந்த வழக்கை காட்டி குண்டாஸ். இப்போ நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒரு 10 பேர் முதல்ல போட்டாங்க, முதல் அடுத்து ஒரு பேட்ச் போட்டாங்க, ரெண்டாவது ஒரு பேட்ச் போட்டாங்க. அப்போ அவங்க பெயில் வாங்கின பிறகு அவங்கள பிடிச்சா அது வந்து போட முடியுமா? அவங்க வேறு கேஸில் உள்ளே இருந்தால் கூட
அப்ப அந்த விசாரிச்ச நீதிபதி அவங்களுக்கு தீர்ப்புக்கு என்ன மரியாதைன்னு வருது இல்ல? பெயில் கொடுத்தவங்க
பெயில் கொடுத்தவங்களுக்கு என்ன மரியாதை? அது சட்டத்தில் இடம் இல்லையே. இந்த ஒரு சின்ன சரத்தை கூட இவங்க வந்து பார்க்காம இந்த மாதிரி குண்டாஸை போட்டு தொலைச்சிட்டு அது திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்டில் போகும்போது சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஆச்சரியமாக இருக்கிறான், இப்போ தனியாக பெயில் வாங்கிட்டு போனான், என்ன அப்போ இப்போ ஒருத்தர் ஐயோ நேத்தானே பெயில் வாங்கிட்டு போனான், அதுக்குள்ளே என்னையா பண்ணிட்டு உள்ளே வந்துட்டேன் அப்படின்னு ஜெயிலில் கேட்பாங்க அக்யூஸ்டுங்க. ஏ மாப்பிள்ள நேத்தானடா போனேன், ஏன்டா 2 நாளில் உள்ளே வந்துட்டேன், ஏன்டா வெளியெடுக்க புரியலையா அவனுக்கு? இல்லை தலை தடிங்க பிடிச்சிட்டாங்க தலை அப்படின்னு இயல்பாக பேசிப்பாங்களே. அந்த மாதிரி ஜட்ஜை கேட்டு இப்போ தனியாக பெயில் கொடுத்தா அதுக்குள்ளே ஏயா போட்டீங்க அப்படின்னோடனே இவங்க வந்து அதுக்கு ஒரு சரியான காரணத்தை இவங்களால சொல்ல முடியல.
ஜட்ஜே கேட்டிருக்கேன்,
இவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு அரசு பாருங்கள், எல்லா கருவிகளையும் வைத்து கொண்டு இருக்கிற ஒரு அரசு, இல்லை இல்லை சவுக்கு சங்கரை வெளியே விட்டால் அந்த ஆள் கஞ்சா விநியோகம் திரும்பி பண்ணுவான், பண்ணால் புடி வெளியே விட்டுரு, திரும்பவும் ஒரு 4 நாள் கழிச்சு ஒரு கஞ்சா வச்சிருந்தாருன்னு போடு, இது அபிஷியல் அஃபண்டர்ஸ், இது கஞ்சா விற்கிறதா அந்த ஆளுக்கு பரம்பரை தொழிலை அப்படின்னா சொல்லி தலைங்கப்பா. அதை விட்டுட்டு நீதிமன்றத்தில் வந்தால் வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே திரும்பவும் ஒரு ரிமாண்ட் பண்ணி அவரை வெளியே விட்டால் அவர் வந்து கஞ்சா விநியோகம் பண்ணுவார் அப்படின்னு போய் நீதிமன்றத்தை சொல்கிறாங்க.
ஜட்ஜு கடுப்பாயிட்டாங்க போல
ஒன்று கடுப்பாகி ஒழுங்குமுறை தான் வந்து பதிலை சொல்லுவேன்னு உடனே நேற்று இவங்க என்ன சொல்கிறாங்க கோர்ட்டில், முகுல் ரோஹித் தெரியுமா யாருன்னு?
நீதிபதி.
வக்கீல்.
ஓ சரி சரி. அதாவது ஒரு சிட்டிங்க்கு 20 லட்சம் ரூபாய் வாங்குற வக்கீல் சொல்றீங்களா அவரா?
ஆமாம், ரொம்ப காஸ்ட்லியானவர் அவர்.
சரி சரி. ஆமா ஆமா, தமிழக அரசு சார்பாக கூட அவங்க 2 வக்கீல் விட்டுருக்காங்க, 2 பேரும் தலா 20 லட்சம் ரூபாய்லாம் வாங்கறதா சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், முகில் ரோஹித் வந்து Siddharth Luthra. The learned senior counsel appearing for the state of Tamil Nadu upon instruction made a statement that advisory board has pointed that the implied of order of detention be reworked. அதாவது குண்டர் தடுப்பு சட்டத்தில் இவரை டீடைன் பண்ணதை நாங்கள் திரும்ப பெற்றிருக்கிறோம் சார்.
நாங்களே ஆமா ரிவோக் பண்ணிக்கிறோம்.
இதை சாதாரண ஒரு அட்வொகேட் போய் சொன்னால் கூட போதும். சாதாரண நம்ம எக்மூர் சைதாப்பேட்டில் கோர்ட்லேருந்து தம்பி கொஞ்சம் வந்து இதை சொல்லிடா அப்படின்னாலே போதும். அதுக்கு இம்மான் செலவு பண்ணி அரசு தரப்பில் சவுக்கு சங்கர் இந்த அட்வொகேட்டை வச்சுருந்தா கூட சரி பரவாயில்ல, எப்படியோ அவர் வந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறாருன்னு நம்ம நினைக்கலாம்.
அது அரசு தரப்பு.
அரசு தரப்புலேருந்து இவ்வளோ பணத்தை செலவு பண்ணி, ஐயா நாங்கள் போட்ட கேஸை, நாங்கள் போட்ட குண்டாஸை நாங்களே வாபஸ் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுக்கு? அப்போ குண்டாஸ் வாபஸ் வாங்கிட்டோடனே அவர் மேலே எந்த கேஸும் இல்லைல்ல, உடனே ரிலீஸ் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் இன்னொரு ஏதாவது ஒரு புட்டப் கேஸையாவது போட்டு வச்சுருந்துருக்கலாம்.
பேக்கப் பிளான் இல்லை போல.
அதுவும் இல்லை. என்ன தான் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, நீங்கள் டக்கு டக்குன்னு ஒரு 10 ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணியப்பா ஏய் போடுங்க ஒரு எஃப்ஐஆர்னா போட்டு வச்சுருக்க போகிறாங்க. அதையும் தரவில்லை. அதாவது பதுங்க தெரியாதவன் தலையாரி வீட்டில் போய் பதுங்கினான் அப்படின்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது பொதுவாக ஒரு அக்கரன்ஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு குற்ற செயல் நடக்குதுன்னா தலையாரி தான் புகார் கொடுப்பார், அவனை கண்டுபிடிங்க. அது அவர் வீட்டிலே போய் ஒளிஞ்சா எங்கள் தோக்குறான் பாருங்க, இந்த கதையெல்லாம் இருக்குது இது.
நிச்சயம்
அப்போது அரசு அவசர கதியில் 12 நாள் சிதறுவாய் லாரி பின்னாலாம் எழுதிருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி பதறி போய் என்னத்தையாவது ஒன்று போட்டு அந்தாலும் உள்ளே போடுங்க, எனக்கு தெரிஞ்சு வரக்கூடாது, அவ்வளோதான். என்ன சொல்கிறேன்? இல்லைங்கய்யா இதில் சட்டத்தில், ஏய் சட்டமா போடியா நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு போடப்பட்டதன் குளறுபடி தான் இன்றைக்கு நீதிமன்றம் அவரை விடுவித்திருக்கிறார்.
சார். இப்போ வெளியே விடுதலை பண்ணிட்டாங்க, வெளியே வந்துட்டாரு. ஆனா இப்போ அவங்களோட பிளான் வந்து என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, இவர் நமக்கு அரசு ரொம்ப நாள் ரொம்ப கடுமையான கருத்துக்கள்லாம் சொல்றாரு, இவரை கொஞ்ச நாள் உள்ள நம்ம டிடென்ஷன் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னாக்க வெளியே வந்து நமக்கு எதிராக பேச மாட்டாருங்கிறது திட்டமாக இருந்திருக்கலாம். ஆனா வெளியே வந்த உடனே நான் அதே வீரியத்துடன் திமுகவை எதிர்ப்பேன்னு சொன்னதுனால இது திமுக எப்படி எடுத்துப்பாங்க இந்த விஷயத்தை?
அதே எப்படி இப்போ செந்தில் பாலாஜி நம்ம முதல்வர் சொல்கிறார்ல, அந்த தியாகம், அந்த தியாகத்தை விட அந்த உறுதி.
தியாகம் தான் உன்னை உயர்த்தும்
என்ன உறுதின்னா என்னது அது?
ஜெயில நீங்க சொல்றது என்ன,
என்ன உறுதின்னா, தலை வேற யாரையும் வாங்கி கொடுக்காம விட்டிய ஐயா நான் அப்ரூவர் ஆயிடுறேன் உறுதியாக இருந்தார்ல, அந்த உறுதி ஏன் சவுக்கு சங்கர் மட்டும்தான் இருக்குமா?
இந்த அப்ரூவர் ஆகாம உறுதியா இருந்தேன்னு சொல்ல வரீங்களா?
இவர் நம்ம செந்தில் பாலாஜிக்கு மட்டும்தான் இருக்குமா?
சவுக்கு சங்கருக்கு
ஏன் சவுக்கு சங்கருக்கு இருக்காதா? அநியாயத்தின் பக்கம் இருக்கிற செந்தில் பாலாஜிக்கு இருக்கிற போது நியாயத்தின் பக்கம் தான் நான் நின்னுன்னு சொல்கிறேன். சவுக்கு சங்கருக்கு கூடுதலாக இருக்கும்.
ஃபெலிக்ஸ்மே தான் சொல்றாரு, நாங்கள் ஜெயில ஜாலியாக தான் இருந்தோம், நாங்கள் எங்க அதே வழியை நாங்கள் திருப்பி பண்ணுவோன்ற மாதிரி சொல்லும்பொழுது இப்போ இவ்வளோ பெரிய நீங்க சொல்ற மாதிரி ஒரு வக்கீலுக்கு இவ்வளோ லட்சங்கள் செலவு பண்ணி வாதாடி கடைசியில் பயன் இல்லாமல் ஆயிடுச்சு சார் அப்படின்னா டிஎம்கே தரப்புக்கு.
எப்படி சொல்கிறீங்க
வக்கீலுக்கு இவ்வளோ 10 லட்சங்கள் கொடுத்து வக்கீல் வச்சுலாம் வாதாடி இவ்வளோ கேஸ்லாம் போட்டு இவ்வளோ பண்ணியும் வெளியே வந்து நான் அதே மாதிரி அதை விட நான் தீவிரமாக வேலை செய்வேன், அதே மாதிரி நான் வந்து திருப்பி சவுக்கு முடியாது நடத்துவேன்னு சொன்னதுனால அப்போ இவ்வளோ நேரம் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சுன்ற மாதிரி இருக்கும்.
சார்? உண்மைக்கு புறமாக ஒன்றுமே நடக்காது சார். இப்போ நீங்கள் ஒரு ஆண், அந்த ஆணை நம்ம வந்து இவர் பெண்ணு அப்படின்னு நீதிமன்றத்தில் நிற்க வச்சு ஒரு பெரிய சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா வாங்குறனா கூட இருக்கட்டும், கூட்டாந்து இவரை பெண்ணுன்னு கோர்ட்டில் நிரூபிங்க அப்படின்னா சொல்லலாம், ஒரு 2 நாளைக்கு சொல்லலாம்.
குற்றம் சாட்டலாம், நிரூபிக்க முடியாது.
ஆமாம், எதிர்கள் கவுன்சில் வந்து இல்லைங்க இவர் மெடிக்கல் செக்கப் அனுப்பணுங்க, இப்போ துணியெல்லாம் அவுத்துணுங்க, மெடிக்கல் செக்கப் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்கன்னா முடிஞ்சிடல. அப்போது நீங்கள் ஒரு பொய்யை கொஞ்சம் கூடுதலாக சொல்லலாமே தவிர நேரடியாக உண்மைக்கு புறமாலாம் சொல்லிடலாம் நீதிமன்றத்திலாம் வந்து அதெல்லாம் வாங்க முடியாதுங்க.
சரி.
அதெல்லாம் சும்மா இவங்கன்னா சொல்லிப்பாங்க, இவங்களுக்கு வேண்டிய தீர்ப்புனா அது வாங்கப்பட்டதுன்னுவாங்க, வந்து வழங்கப்பட்டதுன்னுவாங்க, இவங்களுக்கு வேண்டாத தீர்ப்புனா வாங்கப்பட்டதுன்னுவாங்க. இதெல்லாம் அவங்க ஐயாவோட பாலிசி அது. அதனால் உண்மைக்கு புறம்பாக எதையும் வந்து நிரூபிக்க முடியாது. உண்மையிலேயே சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுத்திருக்குன்னா அந்த வழக்கு ஒன்று போதும், அதை நிரூபித்தாலே போதும் இவங்களுக்கு.
ம்.
ஆனால் இவங்க அதை விட்டுட்டு கஞ்சா அது இதுன்னு போட்டு இப்போ திரும்பவும் இவன் வெளியே வந்தானா கஞ்சாவே விற்று கிடப்பான்ற மாதிரி சொல்லி, இப்போ நாளைக்கு உண்மையிலேயே சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சிருந்தா கூட நான் வச்சிடலப்பா சத்தியமா, ஏற்கனவே 2 தடவை இவங்க வச்சு இவங்க தான் செட்டப் பண்ணாங்கன்றது உறுதியாக இருக்குல்ல நீதிமன்றத்தில், அதே மாதிரி இந்த தடவை இவங்க தான் வச்சாங்க அப்படின்னு கோர்ட்டு திருப்பி சொல்ல வேணாம், நம்மளே சொல்லுவோம் ஜனங்களை.
ஆமாம், மக்களே ஒரு பேசு பொருளாயிரும்.
ஆமாம், ஏற்கனவே வச்ச மாதிரி இப்பயும் வச்சு போடுறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நீதிபதிகள் சொல்கிறாங்க, ஒரு கருத்தின் மீது, ஒரு விஷயத்தின் மீது கருத்து சொல்வதற்கு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்திய அரசு சட்டம் உரிமையை வழங்கியிருக்கு. நீ அந்த கருத்துரிமையை பறிக்கிறன்னா ஜனநாயகத்தின் குரல் வலையை நசுக்கிற மாதிரி அப்படின்னு பல முறை நீதிமன்றங்கள் சொன்ன பிறகும் இவங்க ஒன்றும் தெரியல.
சரி சார், நிச்சயமா அதுக்கு இது ஒரு சான்றா நம்ம எடுத்துக்கலாம். பல விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. குறிப்பாக சவுக்கு சங்கருடைய விடுதலையினுடைய பின்னணி என்ன, உச்சநீதிமன்றம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.